சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே. நாத்தம் குடலை புடுங்குது, எப்பா முடியல என்னால். இது வந்து ட்ரையல் தான். இது மாதிரி நான் ஏகப்பட்ட கன்றாவியை பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த முட்டைக்காக நான் எத்தனை சகிக்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ சாமி, இந்த இடத்துல நிற்கிறக்கு எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? நீங்களே பாருங்க என்னதான் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நிஜமாலுமே இதெல்லாம் 1% காம்பவுண்டுக்குள்ளே 2 மணி நேரம் கழுவுனேன் அப்படின்னா, 1 மணி நேரம் கழுவுனேன்னா 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். மறுபடியும் அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தோம்னா எப்படி இருந்த வாசலும் அப்படியே இருக்கும். இதெல்லாம் பார்த்து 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 சே, யாராவது கொஞ்சம் என்ன மட்டும் நடந்திருக்குன்னு பாருங்களேன். ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு பாருங்க. இது ஒரே நிமிஷம். சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே. ஏண்டா ஏன் ஏன் முடியல என்னால், எத்தனை தான் பார்க்கறது. சை, இவங்க தர்ற ஒரு ஒரு முட்டைக்கு ஒப்பா எத்தனை பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்ன கணக்கு கன்றாவி.
மழை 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 வந்து கொண்டிருக்கிறது. லேசான மழை. என்னம்மா என்னடி மூஞ்சியில் இப்படியெல்லாம் மாட்டி வச்சிருக்க? ஒரு நிமிஷம் எடுத்து போட்டுக்கலாம். ஓ, மழை வர மாதிரி இருக்குது, போயிட்டு யாரா திரும்பி வரதுன்ட்டு இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் அப்படி பிடிச்சேன். ஏன்னா போயிட்டு திரும்பி வந்துக்கலாம். இது ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஓடுது ஒடியாது, ஒரு வேளை பாம்பு குறுக்கால வந்துச்சு அப்படின்னா அது தப்பு தப்பு தப்பு. அப்புறம் உயிருக்கே உழ வைக்க வேண்டியதாக போயிடும். நான் ரெண்டை பிடிக்கலான்னு தான் பக்கம் வரைக்கும் போயாச்சு. இது பிரச்சனையாகுது, மழை வேறு வருது. நம்ம நடக்கிற நடக்கி தெக்க ஒரு கால் வச்சா வடக்க ஒரு கால் போகும். அதனால் கிளைமேட் செமையாக இருக்குது. சும்மா மூடியாக இருக்குது, மூடியாக. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்மளுக்கு நடந்துகிட்டே பேசினா பிடிக்கும். அது ஒரு ப்ரிப்பேர்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படியே உள்ளே இருக்கிறது வெளியே வரும். மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது. அயம்மா நேற்று நைட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி கிஸ்கா மிஸ்காவில் இருந்துச்சு. அவர் கூட சண்டை. நம்மளுக்கு என்னோட கோபத்தை அந்த வேதாள முருங்கை மரம் ஏறிச்சு அப்படின்னா அது அதுவாக கீழே இறங்கிடணும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப ரணகலமாயிரு. அது விட்டுறலாம், அதுவாக இறங்க வரைக்கும் விட்டுறலாம். யாரும் எந்த பயமும் பட வேண்டியதில்லை. என்ன காலையில் கோவம் வந்துச்சு அப்படின்னா வண்டி எங்கேயாவது புறப்பட்டுரும். சாயந்தர நேரம் மதிய நேரம் அப்படின்னா நம்மளோட என்னோட மைண்ட் செட்டு, நம்மளோட பிரச்சனை நம்மளோட போகணும், நம்ம குழந்தைங்க நம்மளால் பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் என்னோட கான்செப்ட்டு. நிஜமா சண்டை வந்து வெளியே தெரியக்கூடாது.
வெளியே தெரியக்கூடாதுன்னா என்ன, ஃபஸ்ட்டு அப்படி இருக்காது, இப்போல்லாம் அந்த மாதிரி மாறிட்டேன். அதனால் அங்கே போகலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கடை கடையாக அது எங்கே போகிறதுனாலும் எப்படின்னா, அது நீ வீடு வேறு வந்துட்டேன், நீ பேச முடியாது, பாப்பா வேறு ஃபோன் பண்ணுறா, அதனால் அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பறக்குதுன்னே தெரில, பொசுக்கு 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 பொசுக்குன்னு பறந்துட்டே இருக்குது. குட்டி குட்டியாக குருவி மழை தலையில் நனைஞ்சு விட்டது. என்ன பாட்டு தோணுது தெரியுமா? தென்மேற்கு
பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் முத்துச்சாரல் தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிறு சிறுவென்று சிந்துதம்மா.
அண்ணா வீடு வருவாங்கன்னு நினச்சா அவங்க வரவே இல்லை, மறுபடியும் ரிட்டர்ன் போகிறாங்களாமா. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. யாராவது வீட்டுக்கு போங்க வாங்க, நல்லா இருக்குங்க, ஜாலியாக இருக்கு நிஜமா. யாராவது வீட்டுக்குன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு. தப்பு தப்பாக பேசக்கூடாது, தப்பு தப்பாக நினைக்கக்கூடாது. உடன் பிறப்புகளின் வீட்டுக்கு வாங்க போங்க இருங்க. நிஜமாலுமே இருந்தால் ஜாலியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், மனசுக்கு நம்மளுக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஹாப்பியாக இருக்கும். ஒரு மாதிரி சேடாக இருக்கீங்களா, எங்கேயாவது போங்க. எங்கேயாவதுன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அது தவறாக இருக்கக்கூடாது, பிடிச்ச மாதிரி இடத்துக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? கண்டிப்பாக புரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால யாராக இருந்தாலும் உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போங்க வாங்க பேசுங்க. பேசுனா தீராது எதுவுமே இல்லை. அதனால அவங்க வரேன்னாங்க, நாங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தோம். பார்த்தா பையன் சின்ன பையனும் அண்ணன் சின்ன பையனும் சௌந்தரி மட்டும் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் அவங்க வருவாங்க சப்பாத்தி முட்டை குழம்புன்னு நினச்சிட்டு இருந்தோம். அவங்க போயிட்டாங்க. நீ சோத்துக்கு நீ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அந்த மாதிரி வேற ஒன்றும் தெரில. வீடு போகணும், இருட்டாகுது. பார்த்தா இருட்டாகிற மாதிரி எனக்கு விசிபிள் தோணுது, ஆனால் இப்போ பார்க்குறப்போ எதுவுமே தோணலை, தெரியல. இந்த அம்மா புண்ணியத்தில் சீக்கிரம் சொட்டு நீர் போடணும். இவளை நான் என்னைக்கு விற்கவே கூடாது, விற்கவே கூடாது. என்னைய பொறுத்த வரைக்கும் இவள் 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 என்னுடனே இருக்கணும். இந்த அழகி அவ்வளோதான் என்னோட. இவளும் சரி பிள்ளையும் சரி. எனக்கு என்ன ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னா, கண்ணுக்குட்டி தானே வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வாங்கி கொடுக்க சொல்லி சொன்னோம்னா வந்துடுவாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க நம்ம. அதனால நம்ம வீட்லேயே கண்ணுக்குட்டி பிறக்கணும், நம்மகிட்டே இருக்கணும்னாலும் நினைக்கக்கூடாது. எத்தனையோ பேர் எத்தனையோ ஆசைப்படலாம், நம்மளுக்கு ஆசைப்பட்டது கிடச்சிருச்சு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பத்திரமா வச்சுக்கலாமே அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா காலக்கண்ணும் அப்படி, மாட்டுக்கண்ணுக்குட்டி இப்படி அப்படின்னா எவ்வளோ நாள் தான் வருத்தப்பட்டே இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம். இப்போ இது இருக்குதா, இதை வச்சு அனுபவிப்போம். அதுக்கப்புறம் இவங்க இல்லை, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெம்பு இருக்குது, நம்மளுக்கு ஆசையாக இருக்குது, பிடிக்குது அப்படின்னா அந்த அன்னைக்கு யாரோ ஒருத்தரை பிடிச்சி, ஒருத்தர் ரெண்டு பேர்த்தெல்லாம் பிடிக்க மாட்டேன். இந்த அம்மா பாருக்கு தலையாட்டுறது. இப்போ தலை நல்லா ஆட்டினா அவளுக்கு கோவம், பயங்கர பசியில் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்படி சிக்கி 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 சொல்லுவா. இந்த அழகு பிள்ளை. அதனால இவளை பிடிச்சிருக்கு, இவ பிள்ளையும் பிடிச்சிருக்கு, இவங்க மட்டும் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் நான் அந்த மாதிரி வந்திருக்கிறேன். கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கு, அவ்வளோதானே. என்னத்தை போய் மாடு தானே வாங்கினா போதும். எதுவாக இருந்தாலும் take it easy policy. Urvashi Urvashi take it easy Urvashi, ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை ஃபார்மசி. வெள்ளவே வாலிபம் ஒரு ஃபேண்டசி. ஏதாவது போகிறது வர்றதெல்லாம் நம்மளை வந்து அட்டனன்ஸ் போடாமல் போக அவங்க ஆடிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு பசிக்குது. இந்த என்ன நீ அவள்தான் எனக்கு தெரில. போன முதல்ல வைப்போம். அந்த அம்மா வந்தோடனே மண்டை கொடுப்பா சொல்லி சொல்லி எப்படி வரும் வந்துடும். ஏண்டி செல்லப்புள்ள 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 சிக்கு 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 சிக்கு. ஏண்டி கழுத கம்முனு வா வா. ஏன் அஷ்ட கோணலாக போகுதுன்னு தெரியல. அடிக்கடி அந்த கோவம் வர்றப்போ வேறு ஏதாவது ஒரு மாதிரி சங்கடமான நிலைமையிலையோ வாய் அஷ்ட கோணலாக தான் போகுது. எடிட்டிங்கில் அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஐயோ நம்மளுக்கு பட்டப்பேர் 1008 பட்டப்பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஏன் ஏன் எல்லாமே அப்படின்னு தோணும். சரி ஆசையாக வச்சுருக்காங்க, வச்சா வச்சுட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன வலிக்குதா அப்படின்னு விட்டுறது. அது பட்ட பேர்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த மாதிரி வச்சுருக்காங்களா சாமி ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு பேர் வைக்கிறதும் கூட அஷ்டகோணலாக தான் வைப்பாங்க போல. நான் பச்சை சொல்லிட்டேன் ஏன் இந்த பேர் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் மழையும் பனியும் ரெண்டும் பெய்கிறது. அதுதான் பண்ணுதா?
ம் பண்ண முடியுங்க. முன்னே தீய வைக்க மாதிரி அங்கே வச்சு
என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க?
சொன்னால் ஆ அங்கே இருக்கு ஓட்ட பிடிச்சி போகிறீங்க நடங்க.
என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க?
மாட்டடி தண்ணி ஊற்றுறது நான் இல்லை நான் தண்ணி ஊற்றுறது கேட்டேன். எந்த ராசி சரிங்களா?
ம் எங்கே எந்த எந்த இடத்துல வாழைக்கன்று தளைஞ்சிருச்சு?
இது போயிடுச்சு. வந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்துக்கு சரிங்களா?
மண்ணை போட்டு
இந்த சைட்லெல்லாம் மண்ணை போட்டு தான் அமுத்திட்டா தான் தண்ணி வருது.
நான்
தண்ணி அது வெந்து இல்லைன்னா வேறு அழுகி போகுது.
இப்போ முறிச்சு விட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை, அது பாட்டில் வந்துக்குது.
மண்ணை மறுபடியும் வேற மண்ணை இது போட்டு அமுக்கிறது.
நாளைக்கு வந்து பாருங்க, அது மேலே தூக்கி நிற்கு.
ம்
இல்லை அந்த சைடில் இருக்கிற ஏற்றுக்கெல்லாம் இந்த குழி இருக்குது.
ஐயா சீ எத்தனை தண்ணி வருதுல.
இந்த தண்ணி இருந்தால் தலையில் கொள்றதில்ல சரிங்களா?
ம்
தண்ணி இருந்தால் அது மண்டை அழுகி போயிடும் சரிங்களா?
ம் ம் சரி இன்னும் கொஞ்சம் மண்ணை மேலே போட்டு விட்டு அது வந்துருமில்லவா?
அது அப்போ இப்போ போடப்பாடு.
எல்லாம் கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சு. ம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்ச நாள் கலர் பளிச்சுன்னு இருக்குது. 17 வருடங்களா, 15 வருடங்களா, 16 வருடங்களா இருக்கலாம் இந்த சாரி எடுத்து. செமையா இருக்கு. இன்னும் கலர் அப்படியே பளிச்சுன்னு. வந்துட்டீங்களா? நான் ஒவ்வொருத்தராக கிளம்பி முடிக்கிறக்குள்ள எப்போ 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 பயங்கரமாக இருக்கும். நான் முதல்ல வந்துடுவேன், வர வேண்டியவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
இப்படி எடுத்தா எப்படி இருக்கும்? கிஸ்ஸாவா இருக்குல்ல?
பேயாவும் இருக்கு.
அப்படி சொல்லாத.
அப்பா போயிட்டா நாமளும் போலாமா?
போலாண்டி செல்லக்குட்டி.
இது பாரு, மாடோட கால் மாதிரி இருக்கு.
டேய் ஆமாண்டி.
கிறிஸ்வந்தி அத்விகின்னு பாரு ஓடிட்டாங்க.
யஷ்வந்தியா?
ஏ கிறிஸ்வந்தி அத்விக்குன்னு.
அப்படியா? நிஜமா மக்ரி எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அந்த மக்ரியை லவுட்டிட்டு போயிடலாமான்றது கோழிக்கு. சால்பரி, இதுதான் சால்பரி. ஆனா ஆமா ஆமா. ஓ
அம்மா, இது வச்சிருந்தீங்கன்னா.
சின்ன வயசுல எங்க வீட்டுல நாங்க வச்சிருந்தோமா. எங்க வீடு உனக்கு என்ன ஆகுது? ஏந்தங்கா நெஞ்சுக்குள்ள பூரா ஒன்ன சுமந்தாலும் வந்ததில்ல பாரம் என்ன இது மாயம் நெஞ்சுடனே உன்னை தூக்கி கொஞ்சம்.
எதுக்குமா பாடுற?
பேக்ரவுண்ட் மியூசிக்டா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா காப்பிரைட் வந்துருமா?
இந்த மியூசிக் யாரும் ரைட் போட முடியாது.
கிச்சடி கிச்சடி கண்ணம்மா
குனிஞ்சு கித்தடி கண்ணம்மா. எங்கடி அப்பா?
அப்பா.
மாலை பொங்கும் நேரம், மாட்டை காணாத நேரம். சாயந்தரம் வந்துட்டு மாத்தி கட்டிட்டு போனதோட சரி, கட்டின இடத்தில் மாட்டை காணவில்லை. அவங்க மகன் எங்கேயோ பார்க்குறான். இங்கே இருக்கிறத ஏதாவது தின்னுட்டு இருந்தா பரவாயில்ல. ஐயோ, நான் இருட்டுக்குள்ள நீ எங்கே போய் தேடுவேன்? எங்கடி அம்மா? என்ன பண்ணுறது? பார்த்துட்டா பரவாயில்ல, வந்துடலாம். வச்சிரும். ஓ கிடச்சிரும். இந்த அம்மா கொண்டு வந்து கட்டி நாய் உழைக்குது. மாட்டை தான் பார்த்து உழைக்குமோ? பொட்டு வேற வைக்கல. இதுதான் கம்ஃபர்டபுள் ஜோன். இது முடி வந்து களைஞ்சே போகாது இப்படி போட்டோம்னா. அதுதான் நான் இப்படி போட்டுக்கிறது. அவர் நம்ம கூட பீச்ச மாட்டார். பீச்சாதவர்கள். நிஜமாலுமே நான் யாரோடையுமே அப்படி பேசாமல் இருக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். ஆனால் சிலருக்கெல்லாம் நம்மளை கண்டா பிடிக்கிறதில்ல, அதனால நானும் பேசிக்கிறதில்ல. சரி, தலைவருக்கு ஒரு அறிக்கை கொடுப்போம், மாடு காணவில்லை என்று. காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பில்.
நான் எங்கே பக்கத்தில் உழைக்குது, அநேகமாக மாட்டை பார்த்து உழைக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தோணுது அப்படி தான். பனைமரம் காட்டுக்கே வந்தாச்சு. பனைமரம் காட்டுக்கு பனைமரம். ஐயோ சாமி, காங்கிரஸ்காரண்ணா நீங்கள் என்னமோ டி சொன்னீங்க, அதனால தான் அதை எடிட் மட்டும் பண்ண சொன்னேன். நீங்கள் டெலிட்டே பண்ணிட்டீங்க அந்த கமெண்ட்டை. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லைக் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், கமெண்ட்டு மட்டும் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த லொக்கேஷனில் அந்த அம்மாவை காணும். வெறுவாயிலே புறையிறது, யார் என்ன திட்டுறாங்கன்னு தெரில. வீடியோ பார்த்துட்டு இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இப்போ ஆறுதல் அளிக்கும் விதமாக என்னென்னா, என் ஃப்ரெண்டு அங்கே நிற்கிறார், என்னோடய பாய் ஃப்ரெண்டு. அவர்கிட்ட கேட்போம். அவர் தானா வேற யாரானு தெரியல. அவர் இல்லையாட்டக்குது. ஓ, நம்மளது மாடு பார்த்தீங்களா? நம்மளது மாடு பார்த்தீங்களா? அவர் தான். சரி ஓகே, சரிங்கோ. பேசிட்டாருங்கோ, என் கூட பேசாதவர் பேசிட்டாரு. நம்ம கூட பேச மாட்டார் அவரு. நானாக பேசுகிறாம அப்படி இல்லை, அது ஏதோ மாடு கட்டுறதுலாம் பிரச்சனையாயிருச்சு. அவராக பேசிட்டார். நான் அவர்கிட்ட கேட்குறேன்னு நினச்சிட்டாரு. நான் கேட்டு இந்த பக்கம், அவர் அந்த பக்கம் இருக்கிறாரு. நம்ம மாடை பார்த்தீங்களா? ஐயோ கிட்ட கூப்பிட்றாருப்பா, கிட்ட கூப்பிட்றாரு. நம்ம மாடு பார்த்தீங்களா? வா வா. நம்ம மாடு பார்த்தீங்களா? ஆ, பெரிய மாடு பார்க்கலையா? வள்ளியோ காணோம். ஏ எங்கே போச்சுன்னு தெரியல, காணோம். எங்கே போச்சுன்னே தெரியல, காணோம். கோ
வீட்டுக்கு வரும், எங்கே போயிரும் என்ன?
வீட்டுக்கு வந்துருமா? எங்கே போவீங்க? வீடு எங்கே இருக்குது உங்களுக்கு?
வீடு அங்கே தான் ரோட்டு மேலே.
இப்படி போயிருவீங்களா? பயமா இருக்காதா உங்களுக்கு? பயமா இருக்காதா? பயந்துக்க மாட்டீங்களா?
எது?
பயந்துக்க மாட்டீங்களா? பாக்கா பதவுள்ள உரக்கு.
ஓ, நீ பயமாக வரைய நமக்கு என்னம்மா பயம்?
சோ சாமி. சரி நான் போகிறேன், இருட்டாயிருச்சு, மாடை காணோம்.
அன்புன்னா அன்பு தான். செல் நம்பர் என்ன?
ஏ செல் நம்பர் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? பேசுறக்கா? சரி தாரா அப்புறமா.
சரி பாருங்க, நான் போய் தொலைவுறேன்.
தொலை வேண்டியதில்லை, அது வீட்டுக்கு வரும் இல்லையா? அங்கே தோலை பேருக்கு.
அப்படியா? அங்கே என்னமோ தெரியுது, அநேகமா அது மாடா இருக்கலாமா? சரி பாருங்க, நான் இப்படி போகிறேன், நான் ஊடே போகிறேன், நான் ஊடே போகிறேன். By bye by.
bye bye
மத்தியானம் என்ன சாப்பாடு? சும்மா பளிச்சுன்னு குளிச்சுட்டு பட்டை கட்டையெல்லாம் போட்டு. நீங்கள் தான்
மத்தியானமா சாப்பிட்டதம்மா, பட்டை போட்டது நான்.
இன்னும் அழியவே இல்லை, இன்னும் அழியவே இல்லை.
அப்புறம் ரோட்லேயே போயிட்டு வந்து இன்னும் அப்போ அழிஞ்சா போயிரு, தொட்டாத்தானே அழிஞ்சு.
சரி.
அன்புன்னா குழந்தை தான், குழந்தை தான்.
ஆ நானா குழந்த மாதிரியா பேசுறேன் நானு?
அன்பாக பேசுறது ஒருத்தரும் இல்லை.
ஓ, அன்பா பேசுறேன் உங்ககிட்ட. சே சூப்பர்ரா, செம கிரெடிட். நீ இதுக்கு மேல என்னடி வேணும் உனக்கு? அடாடாடாடாடா.
இவ்வளோ இவ்வளோ ஆனந்தமாக சிரித்து பேசுகிறதா இருக்கு. அன்புன்னா அன்புதான்.
அன்புன்னா அன்புதான்.
எப்படி இங்கே இந்த மாதிரி வந்தது?
யாருக்கு? மாடா?
மாடு இருந்தால் மனுஷன் இருந்தா.
நானா? நான் எப்படி இப்படி இருக்கிறேன்னு கேக்குறீங்களா? எப்படியோ வந்துருச்சு.
எப்படியும் அன்பாக பேசி பழகிட்டு எல்லாத்துக்கிட்டையும் இப்படியே தான் பேசுவியோ?
ஆமா. ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை கேட்டேன் அப்படி.
ம்.
இல்லை சிரிப்பாகவே தமாசாவே பேசிட்டு சிரிக்க சிரிக்கிறதே.
மாடு செனையா?
இது தரவே அதுதான்.
ஓ கறவையா? தலையுது கண்ணா மடிவே காணோம். இப்போ எப்படி நான் வீடு போகணும்னு தெரியல. மறக்கிறது மன்னிக்கிறதெல்லாம் சேர்த்தேன். அதனால எல்லாத்துக்கிட்டையும் நிஜமா ஒரு சில போன வாரங்கள் ஒரு 10 நாட்களாக ரொம்ப ஒரு மாதிரி, அது கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. தெரிஞ்சவங்க சொன்னாங்க. நான் அதெல்லாம் நம்புறதில்ல நிஜமா. அவங்களாம் சொல்ல சொல்ல கேட்க கேட்க இருக்கலாமோ இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. யாராவது கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் இருக்கீங்களா? இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Comment comment comment. நான் சும்மா எப்பவும் எல்லாத்துக்கிட்டையும் எப்படி பேசுறேனோ அது மாதிரி தான் பேசுகிறேன். ஆனால் மற்றவங்க ஒரு மாதிரி ஏதாவது கேட்டாவோ அது ஒரு மாதிரி ஏதாவது சொல்லிட்டாவோ நம்மளுக்கு நம்ம அப்படி இல்லை, நம்ம அப்படி இல்லை, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது அந்த அவர் சும்மா ஏதோ நினச்சிட்டு இருக்கும்போது 3 எழுத்து கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தை சிஷியா என்னவென்று சொல்லித்தரும் வா. எப்படி இந்த ரணகலத்திலே சரஸ்வதிக்கு ஒரு கிளுகிளுப்பு கேட்குது. இப்படி 3 எழுத்து கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தை சிஷியா என்னவென்று சொல்லித்தரேன் வா.
பாவம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த மஞ்சக்காவை நினச்சா. ஏன் அப்படின்னா அவங்க ஒருத்தருமே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது வீட்டில், அவங்க வீட்டில் வேலையெல்லாமே. ஏன் அப்படின்னா உடன்பிறப்புகள் அப்படிங்கிற ஒரு உறவு இருந்துருச்சு அப்படின்னா அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ வரப்போக இருந்துட்டா அவங்களே எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களே, இருப்பாங்களே. அந்த மாதிரி யாரோ 2-3 பேர் இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க இருக்கிற மாதிரி இருக்காது அப்படிங்கிறது என்னோட ஃபீலிங். உடன்பிறப்புகள் தேவை தேவை தேவை. நேசமாக 4-5 இருந்திருக்கலாம். 3 பேர் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பத்தல. அண்ணன் தங்கச்சி தம்பி. சே எனக்கு தம்பி இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குல்ல, நல்லா தான் இருந்திருக்கும். என் தங்கச்சி கிட்ட செருப்பில் ஓடுவா, ஏண்டி உனக்கு தம்பி கேட்குற தம்பின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் நான் தம்பி தான் பேம்பர் பண்ணி பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன். ஏ ஆசை வரு 40 வருஷத்தில் பரவாயில்ல. நிறைய தம்பிங்க நீங்கள் இருக்கீங்களா? அப்புறம் என்ன உங்களெல்லாம் பார்க்கணும், எப்போ பார்ப்பேன் என்ன பண்ணுவேன்னு தெரியல. இன்னும் அந்த மாட்டை காணாத வருத்தம் இந்த மூஞ்சில கொஞ்சமாவது இருக்குதா? பல்ல காட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு மாட்டை இந்த மாட்டை அவுத்துட்டு போவோம். தங்கம், ஐயோ இந்த இடமே கேட்குது ஃபுல்லாக. நான் கேட்டு சத்தம் சும்மா நார்மலாக தான் சொன்ன ஃபோன் ரெக்கார்டெல்லாம் ஆகிறது தெரியுதா இல்லையான்னு தெரியல. நான் அது நினைக்கல. நான் தங்கம் பிள்ளைங்க இது நம்ம ஏமா என்னை கூப்பிட்டேன்னு கேட்பாங்க. முதல்ல இந்த மாட்டை பிடிச்சிட்டு வீடு போய் பேட்டரி அடிச்சுட்டு தேடுற வழி பார்ப்போம். ஏண்டி நான் உன்னை காணோன்னு பராந்தையே தொலைவிட்டு வரேன், நீ இங்கே வந்து பேத்திட்டு முத்தம் கொடுத்து கொஞ்சிட்டு இருக்கிற நீ. ம் ஏன் பட்டு பையனுக்கு பால் கொடுத்துட்டியா? ஆ ஏண்டி அடியே அந்த ஹாரன் வந்து எனக்கு அடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. நான் தங்கோன்னு கூப்பிட்டனே, ஏமா கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஆ எவ்வளோ தூரம் போயிட்டு வந்து தெரியுமா பாம்பு காட்டுக்குள்ள? சொல்லு சொல்லு சொல்லு. ஏ பட்டழகு, ஏ நீ எனக்கு தெரியும் எங்கேயும் போக மாட்டேன்னு, ஆனால் இங்கே எப்படி வந்தேன்னு தெரியல. போகலையே நான் பார்த்துருக்கணுமோ? நான் ஒரு பைத்தியக்காரி. வாடி நீ அம்மா பிடிச்சி கட்டிட்டு போய் சப்பாத்தி சுடுற வழி பார்ப்போம். அருமையான வேலை. என்ன பண்ணுறது, இந்த அம்மாவை காண நான் இந்த அம்மாவை காணன்னு ரோடு ரோடாக ஊடு ஊடா எல்லாத்துக்கிட்டையும் பராந்தையே சுற்றிட்டு இருக்கிறேன். ஏய் இல்லை இல்லை ஏம்மா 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 தம்பி பால் குடிக்க போகிறான். இந்த அம்மா இங்கே வந்து பேத்திட்டு கொஞ்சம் விளையாண்டுருக்காங்க. கொஞ்சி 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 அலைகளோட கொடைத்தன்றல் மலர்களாட கொஞ்சிக்கு பாட்டு. காணோன்னு சொன்னனே, யாராவது தேடுனாங்களா? ஒன்றா என்னை காணோன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தேடுவாங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால மாட்டை காணோன்னு யாருமே தேடல. சின்னம்மா பார்க்குறா, பெரியம்மா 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 காமிக்க மாட்டேன், உன்னை காமிக்க மாட்டேன்.
மாடு காணாமல் போச்சு. அப்பாட்ட சொன்னேன். யாராவது ஏதாவது சொன்னாரா? மாடு காணோம், சாலை நின்னுது.
கிடைச்சிச்சா?
நான் அங்கே போயிட்டு வரேன் தூரமாக, கொங்கு ஸ்கூல் பக்கத்தில்.
இப்போ வா.
ம்.
எதுக்குமா நமக்கு தேவையில்லாத வேலை?
ஏன் மாடு காணாம போன விட்டுறலாமா?
நான் காலம் போல விட்டு.
இதே தான் பிரச்சனை. உனக்கு மாடு முக்கியமா நாங்கள் முக்கியமா? மாட்டை பார்க்க போகிறேன், எங்களுக்கு சோறு போட மாட்டேங்கிற அந்த அளவுக்கு அவங்க மேலே இவங்க ஒரு இதில் இருக்காங்க. குட்டி தவக்கலை ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த தவக்கலை ஞாபகம் வந்துச்சு, காட்டுக்குள்ள இருந்த தவக்கலை. பாப்போமா இருக்க இல்லைன்னு கண்டுபிடிப்போம். சலதாரிக்குள்ள உட்காந்துட்டு இருக்குது. இருட்டுக்குள்ள தெரிய மாட்டேங்குது. லைட் போட்டால் தெரியுமா இல்லையான்னு தெரியல. குட்டியாக அழகாக இருந்ததுன்னு நினைக்கிறேன், நல்லா தெரில. பாப்போமா, ஏதோ பேக் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன். 10-11 மணி ஆச்சுன்னு நினைக்கிறேன். குட்டி பாப்பா பார்ப்போம். குட்டி குட்டி அழகா கொஞ்சம் இது கொஞ்சம் ஒத்தொடக்கா மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது, பார்ப்போம். இந்த தவக்கா அழகா இல்லை பஸ்ஸு, கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. அதனால அந்த தவக்கா வேண்டாம். ஏன்னா சலதாரையும் கழுவுல கேவலமாக பாசம் பிடிச்சி கிடக்குது. தவக்கலையும் அழகா இல்லை. நல்லா மொட்டாட்டு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இது எங்கேயோ சோத்துக்கு சத்த மாதிரி கிடக்குது. அந்த பக்கம் ஒரு பெரிய தவக்கா வேறு படுத்துட்டு இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நான்லாம் ஒன்றும் பண்ணல, உள்ளே எல்லாம் கூட்டணும், துடைக்கிறது என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஏதோ பண்ண போகிறேன் சம்திங். தூக்கம் வரல சரிங்களா? நாங்களாம் தான் நல்லா பகலை தான் கும்பகரணாட்டு தூங்குறதாச்சு. கும்பகரணனுக்கு நெருங்கிய சொந்தக்காரினா நிஜமா. பார்ப்போம், போய் இப்போ வேலையை பார்ப்போம். அது தவக்கலை பார்த்தோன்னையும் குண்டா கழுவு இருக்க அந்த மாட்டுக்கு மாவு தண்ணி ஊற்றி வைக்கிற கிரைண்டர் கழுவி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த தவக்காய் பார்த்தோன்னே அப்போ நினப்பு வந்துச்சு. ஃபோன் கையில் இருந்ததுன்னா ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் வீடியோ எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். அப்பப்போ ஃபோன் கையில் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் மனசு வலிக்கு வச்சுச்சோ, இது எடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒன்றும் இல்லை, முடிஞ்சு. போய் மாட்டு தண்ணி வச்சுட்டு வேலையை பார்ப்போம். அப்பா.